அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கணிகத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் நாமெல்லாம் ரமதான் மாதத்தினுடைய இரவு தொழுகை தொழுது விட்டு அல்லாஹ்வுடைய ஆலயத்தை நாம் எல்லாம் கூடியிருக்கிறோம். இது அல்லாஹ் நம் மீது செய்த ஒரு மாபெரும் கிருபையாகும். பெரியோர்களே, அல்லாஹு தாலா குர்ஆனில் நிறைய இடங்களில் நபிமார்களை எண்ணி பாருங்கள், நல்லவர்களை நினைத்து பாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய ஆயத்துகளை பார்க்கிறோம். வதுகுர் ஃபில் கிதாபி இப்ராஹீம், வதுகுர் ஃபில் கிதாபி மூசா, வதுகுர் ஃபில் கிதாபி இஸ்மாயில், வதுகுர் ஃபில் கிதாபி இத்ரீஸ். இப்ராஹிம் நபியை எண்ணி பாருங்கள், மூசா நபியை நினைத்து பாருங்கள், இத்ரீஸ் நபியையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் நினைத்து பாருங்கள் என்று அல்லாஹு தாலா முற்காலத்தில் வாழ்ந்த நல்லவர்கள், அதே போன்று இறைநேசர்களை நினைக்கும்படி அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான். அதன் அடிப்படையில் ரமதான் மாதத்தில் நாமெல்லாம் பிறை 3 அன்னைக்கு அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய நினைவை நாம் மக்களுக்கு மத்தியில் சொல்வது உண்டு. அதே போன்று பிறை 16 அன்னைக்கு சஹாபாக்களை பற்றி மக்களுக்கு சொல்வது உண்டு. பிறை 3 அன்னைக்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள்தான் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து மரணித்த ஒரு நாளாக ரமதான் மாதமாக இருக்கிறது. எனவே அவர்களை பற்றி சொல்ல ஞாபகம் இல்லை, இன்று ஞாபகம் வந்தது. எனவே இன்ஷா அல்லாஹ் அவர்களை பற்றி சில குறிப்புகளை மட்டும் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அருமையான பெரியவர்களே, அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகத்திற்கு 35 வயசு இருக்கும் பொழுது உலகத்தில் பிறந்தார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகத்திற்கு 35 வயது இருக்கும் பொழுது பிறந்தார்கள். அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் மட்டும்தான் இவர்கள் பாலை குடித்தார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் உலகத்திலேயே ஒரு சிறந்த பெண். ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, உலகத்தில் பெண்களில் 4 பேர் சிறந்தவர்கள். ஒன்று ஃபாத்திமா, இன்னொன்று ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா, இன்னொன்று ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, இன்னொன்று மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள். இப்படி உலகத்தில் பெண்களில் சிறந்தவர்கள் 4 பேர்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மீது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அளவுடந்த பாசமும் நேசமும் வைத்திருந்தார்கள். எனவே தான் சொன்னார்கள், ஃபாத்திமா என்னுடைய ஈரக்குலை துண்டு என்றார்கள்.
அந்த ஃபாத்திமாவின் மீது யார் பிரியப்படுகின்றார்களோ, ஃபாத்திமாவை யார் கண்ணியப்படுத்துகின்றார்களோ அவர்கள் என்னை கண்ணியப்படுத்தியதை போன்று, ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு யார் நோவினை ஏற்படுத்துகின்றார்களோ அவர்கள் எனக்கு நோவினை தந்துவிட்டார்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தன்னுடைய மகளின் மீது ரொம்ப பாசம். ஒரு வரலாறு, ஒரு நபி தோழர் நபிகள் நாயகத்தை விருந்துக்காக வேண்டி அழைத்தார். அந்த விருந்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் இருக்கிறார்கள். உடனே அந்த வீட்டுக்காரரை அழைத்து நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு ரொட்டியை எடுத்து அதில் கொஞ்சம் சால்னாவையும் ஊற்றி அந்த வீட்டுக்காரர்கிட்ட கொடுத்து சொல்லிவிட்டாங்க, அன்பு தோழரே, இதை என்னுடைய மகள் ஃபாத்திமா இடம் கொடுங்கள். என் மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் உணவறிந்து 2 நாட்கள் ஆகிவிட்டது, அவர்கள் பசியோடு இருக்கிறார்கள். எனவே இந்த ஒரு ரொட்டியையும் இந்த சால்னாவையும் கொண்டு போய் கொடுங்க, அவர்கள் உண்ணட்டும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த அளவுக்கு தன்னுடைய மகளின் மீது அளவுடந்த பாசமும் நேசமும் வைத்திருந்தார்கள். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணப்படுக்கையில் இருக்கின்ற போது ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வந்தார்கள். மகளை அழைத்து பக்கத்தில் போய் காதில் சில விஷயத்தை சொன்னாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தேம்பி தேம்பி கண்ணீர் விட்டார்கள். சிறிது நேரம் ஆனது. தன் மகளை அழைத்து சொன்னார்கள். இன்னொரு காதில் சில விஷயத்தை சொன்னார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சிரித்தார்கள். நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மரணித்து விட்ட பிறகு ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்டார்கள், நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி அவர்கள் மரணத் தருவாயில் இருக்கின்ற பொழுது வலது காதில் இடது காதிலும் சில விஷயங்களை பேசினார்கள். என்ன பேசினார்கள்? ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்னார்கள், என் அருமையான தாயை அன்னை ஆயிஷாவே, நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன விஷயம் ஒரு ரகசியம். அவர்கள் உயிரோடு இருக்கும்போது நான் சொல்லக்கூடாது, இப்பொழுது அவர்கள் மரணித்து விட்டார்கள், எனவே சொல்லுகிறேன். என்னுடைய வலது காதில் ரசூலுல்லாஹ் ஒரு செய்தியை சொன்னாங்க, ஃபாத்திமா, எனக்கு மரண நேரம் நெருங்கிவிட்டது, எனக்கு மரண நேரம் நெருங்கிவிட்டது என்று சொன்னார்கள். நான் கண்ணீர் விட்டேன். சிறிது நேரத்தில் என்னை அழைத்து இடது காதில் சொன்னார்கள், ஃபாத்திமா, எனக்கு அடுத்து நீ தான் மரணிப்பா என்று சொன்னார்கள். எனவே நான் சிரித்தேன் என்று ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அதே போன்று நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மரணித்து 6 மாதத்திற்கு பிறகு அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார்கள் என்பது வரலாறு. எந்த நேரத்தில் எனக்கு அடுத்து நீ மரணிப்பா என்று நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹ் சொன்னார்களோ அன்றைய தினத்தில் இருந்து அவர்கள் வானத்தை பார்த்ததே இல்லை.
தன்னுடைய தலையை தூக்கி அவர்கள் ஏறெடுத்து யாரையும் பார்த்தது இல்லை. கீழே போட்ட தலையை தூக்காமலேயே உலகத்தில் வாழ்ந்தார்கள். 6 மாதங்களாக கண்ணீர் விட்டு அழுதார்கள். அல்லாஹ்விடத்தில் இறைஞ்சினார்கள், பாவமன்னிப்பை கேட்டார்கள், இறையச்சத்தை மேலும் வளர்த்து கொண்டார்கள் என்பது வரலாறு. அதே போன்று பாருங்கள், மரண நேரம் நெருங்கிவிட்டது. தன்னை தயார்படுத்திக் கொண்டார்கள். அந்த நேரத்தில் உம்மு ஐமன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை அழைத்து சொன்னார்கள், என் அருமையான தாயை, என்னுடைய கணவர் பள்ளிவாசலில் இருப்பார், அவரை அழைத்து வாருங்கள் என்று சொல்ல அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அழைத்து வரப்பட்டார்கள். பக்கத்தில் உட்கார வைத்து ஒரு 3 வசியத்தை செய்தார்கள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். ஒன்று, என் அன்பு கணவரே, என்னுடைய குழந்தைகளை உங்களிடத்தில் ஒப்படைக்கிறேன், நல்ல விதமாக பார்த்து கொள்ளுங்கள். இரண்டாவது வசியத், நீங்கள் உலகத்தில் வாழுகின்ற பொழுது இறையச்சத்தோடு வாழ வேண்டும். மூன்றாவது வசியத், எனக்கு பிறகு நீங்கள் மனமுடிப்பதாக இருந்தால் என்னுடைய சகோதரி ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுடைய மகளை நீங்கள் மணமுடிக்க வேண்டும் என்று இந்த 3 வசியத்தை செய்துவிட்டு அடுத்து ஒரு வசியத்தை செய்தார்கள். எனக்கு ஜனாசா தொழுகையை அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்தான் நடத்த வேண்டும் என்றும் சொன்னார்கள். அதே போன்று மரணத்தருவாயில் இருக்கின்ற போது சொன்னார்கள், என் அன்பு கணவரே, நான் வாழும் காலத்தில் உங்களுக்கு ஏதாவது தொல்லை கொடுத்திருந்தால், ஏதாவது நோவினை செய்திருந்தால் அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று தன் கணவரிடத்தில் மன்னிப்பு கேட்டார்கள். எந்த பெண்மணி? சொர்க்கத்தின் தலைவி பெண்மணி ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அப்படியே கண்ணீர் விட்டார்கள். ஃபாத்திமா, அப்படி ஒன்றும் சொல்ல வேண்டாம், நான் தான் உன்னிடத்தில் மன்னிப்பை கேட்க வேண்டும், நான் ஏதாவது தீங்கு செய்திருந்தால் என்னை மன்னித்து விடு என்று அலியின் கர்ரமல்லா வஜ்ஹு அவர்கள் கேட்டார்கள் என்பது வரலாறு. எனவே அருமையான பெருமக்களே, நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உலகம் அழிகிற வரைக்கும் சந்ததியை உருவாக்கி கொடுத்த அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் உலகத்தில் வாழும் காலமெல்லாம் இறையச்சத்தோடு வாழ்ந்து சொர்க்கத்தின் தலைவி என்ற பட்டத்தை பெற்றார்கள். அதே பெண்குலத்தின் அதே பெண்மணியுடைய இனமாகத்தான் இன்றும் நாம் இருக்கிறோம். எனவே ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் எப்படி உலகத்தில் இறையச்சத்தோடு வாழ்ந்தார்களோ, கணவனுக்கு கட்டுப்பட்டு நடந்தார்களோ, அதே போன்று நாமும் வாழ்ந்து அல்லாஹ்வுடைய அன்பையும் அருளையும் பெறுவோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.